நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் ஏதாவது பொருட்கள் வாங்குகிறீர்களா அப்போ என்ன நடக்கிறது பாருங்கள் இதுதான் உண்மை பொதுவாக ஒருவர் எந்த காரியம் தொடங்கினாலும் செவ்வாய்க்கிழமை தொடங்காதீர்கள் என்று சொல்வார்கள் செவ்வாய் என்றால் வெறுவாய் என்று முன்னொரு காலத்தில் சொல்லி வைத்திருக்கிறார்கள் செவ்வாய் என்றால் வெறுவாய் கிடையாது அதற்கு அர்த்தம் வேறு வாய் என்றால் வருவாய் என்று அர்த்தம் அதாவது பொருட்கள் வந்து கொண்டே இருக்கும் என்று அர்த்தம் அதைத்தான் காலப்போக்கில் மாற்றிய செவ்வாய் என்றால் வெறுவாய் என்று மாற்றிவிட்டார்கள் செவ்வாய்க்கிழமை என்று பொருட்கள் வாங்கினால் நம் வாழ்வில் அது தங்கி மேன்மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும் அதேபோல போல ஒரு கடனை அடைத்து பாருங்கள் அது விரைவில் அடைந்துவிடும் செவ்வாய்க்கிழமை அன்று அடகு வைத்த நகைகளை திருப்பினீர்கள் என்றால் அந்த நகை உங்களை விட்டு எப்பொழுதும் செல்லாது செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விரும்பாதவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பலனையும் அனுபவிக்க முடியாது அதே போல செவ்வாய் என்றாலே முருகனுக்கு உகந்த நாள் அந்த நாட்களில் என்னென்ன செய்து முருகனிடமிருந்து வரங்களை வாங்கிக்கொள்ள கொள்ள வேண்டும் தெரியுமா செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கடன் பிரச்சனை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை பூஜை செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை அவர்களின் கடன் சுமையில் விரைவாக தீரும் மங்களகரமான சுப பொருட்களை வாங்குவதற்கும் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை ஏற்ற தினமாகும் நோயால் அவதிப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை சிகிச்சை பெற்றால் சீக்கிரம் அந்த நோயிலிருந்து விடுபட முடியும் என்பது நம்பிக்கை செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் கோவிலுக்கு சென்று நல்ல தீபம் ஏற்றி வந்தால் நோய் நொடி இல்லாமல் நிறைவான செல்வங்கள் பெற்று வாழ முருகப்பெருமான் அதிலும் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தால் அவர்களுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கும் அதே போல செவ்வாய்க்கிழமைகள் அன்று இடம் வாங்குவது பத்திரப்பதிவு எண் பண்ணுவது நகைகள் வாங்குவது என்று எதையும் செய்ய மாட்டார்கள் அன்று செய்து பாருங்கள் நீங்கள் வாழ்வில் ஜெயித்து விடுவீர்கள் விருச்சகம் தனுஷு மீனம் ராசி எல்லோரும் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை என்று சுபகாரியங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம் அது உங்கள் வாழ்வை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் இவர்களெல்லாம் முருகரிடம் பெற்றவர்கள் ஆவார்கள் செவ்வாய்க்கிழமை என்று முருகருக்கு எடைக்கெடை வெள்ளம் கொடுத்தால் போதும் அந்த இனிப்பை கோவிலில் பயன்படுத்தி மக்கள் சாப்பிடுவது போல் உங்கள் தோஷங்கள் அனைத்தும் கழிந்துவிடும் ஆனால் அதை ஒரு வயதிற்குள் செய்ய வேண்டும் இந்த ஒரு வயதில் நீங்கள் செய்யும் இந்த காரியத்தால் உங்கள் குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் எந்த தோஷமும் வராது மேலும் வாழ்வில் முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டே இருக்கும் இதை செவ்வாய்க்கிழமை என்று தான் செய்ய வேண்டும் இனிமேல் செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் எந்த கடனை கொடுப்பதாக இருந்தாலும் சரி அதே போல் தொழிலையும் தொடங்கினாலும் சரி என்ற பொருளை வாங்குவதாக இருந்தாலும் சரி யோசிக்காமல் செய்யுங்கள் நல்லதே நடக்கும் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் மெயில் டுவெண்டி போர் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்